எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மருந்துகள் பெயரை மாற்றி மாற்றி கூறி கையிருப்பில் இல்லை என மக்களை பதட்டமடைய செய்வதாக மருத்துவத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில், கள்ளக்குறிச்சி சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு அரசு சிறந்த மருத்துவ சேவையை அளிப்பதாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய இயக்குநர் ரவிவர்மன் தலைமையிலான குழு பாராட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் இ பி எஸ் ஒரு சில மருந்துகளை கூறி ஒமெப்ரசோல் மருந்து கையிருப்பில் இல்லை என கூறியதாக தெரிவித்துள்ளார். தான் உடனடியாக ஒமெப்ரசோல் மருந்து நான்கு புள்ளி நான்கு இரண்டு கோடி கையிருப்பில் உள்ளது என்றும் அந்த மருந்து இருப்பு குறித்து தகவல்கள் இணைய முகப்பில் உள்ளதாக தெரிவித்ததையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மறுநாள் சட்டமன்றத்திற்கு வெளியே பேட்டியளித்த இ பி எஸ் தான் கூறியது ஒமெப்ரசோல் இல்லை, ஃபோம்பிசோல் என கூறி அந்த மருந்து கையிருப்பில் இல்லை எனவும் கூறியதாகவும் தெரிவித்தார். அந்த மருந்தும் கையிருப்பில் உள்ளது என விளக்கியுள்ள அமைச்சர் மா.சுப்பிரமணியன் பொய்யான தகவலை கூறி மக்களை பதட்டத்தில் ஆட்படுத்தும் இ பி எஸ் தமது எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என எதிர்ப்பதாக தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.